Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பேக்கரி ஸ்டைலில் banana cake வந்து எப்படி வீட்டிலேயே எப்படி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணலாங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். உங்கள் வீட்டில் வாழைப்பழங்கள் வந்து அதிகமாக பழுத்துருச்சு, வீணாக போகுது அப்படின்னு நினச்சிங்கனாலும் அந்த பழங்களை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதை வந்து நான் இந்த சல்லடையில் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்க்கிறேன். 3/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்கிறேன். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், சலிச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு 4 வாழைப்பழங்கள் எடுத்திருக்கேன். இது ஒரு மீடியம் சைஸில் இருந்தது, அதனால் 4 எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 6 கூட எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது நான் வந்து சலிச்சு வச்சுருந்த மாவோட இதை ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதே மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஏன்னா வாழைப்பழங்கள்லேயும் இனிப்பு இருக்கும், அதனால் நான் 1/2 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்ல இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் 3/4 கப் கூட சர்க்கரை எடுத்துக்கோங்க. 1 கப் மாவு சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் 1/2 கப் எடுத்திருக்கேன். 1/4 கப் வந்து எண்ணெய் சேர்க்கிறேன். இது வந்து எந்த வாசனையும் இல்லாத எண்ணெய் தான் சேர்த்துக்கணும், எந்த ஸ்மெல்லுமே இருக்கக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். 1/4 கப் வந்து பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் காய்ச்சி ஆறின பால் தான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 முட்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச பேட்டரை நம்ம ஏற்கனவே வச்சுருந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவில் எந்த கட்டிகளுமே இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து நெய் சேர்க்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய், பட்டர் அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கங்களும் படுற மாதிரி இது தடவிட்டு இது மேலே லைட்டாக மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாவுமே எல்லா பக்கமும் படணும். அந்த மாதிரி டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அந்த டின்னில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சா கேக் பேட்டரை அதில் சேர்த்துக்கிறேன். இந்த பேட்டர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நான் அதில் ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஃபுல்லாக ஊற்றி முடிச்சுட்டு அந்த டின்னை வந்து லைட்டாக டேப் பண்ணிக்கலாம் 2 முறை.
இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம செஞ்சு வச்ச அந்த கேக் டின் எடுத்து அது உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு மூடிடலாம். ஸ்டவ் வந்து மீடியத்துலேருந்து இப்போ சிம்முக்கு கொண்டு வந்துடுங்க. சிம்லேயே இருந்து தான் இது வேக வைக்கணும். இல்லைன்னா சிம்முக்கும் மீடியமுக்கும் கொஞ்சம் நடுவில் நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த கேக் வேகத்துக்கு 40 மினிட்ஸ் ஆச்சு. நீங்கள் இடையில ஒரு தடவை திறந்து செக் பண்ணிக்கோங்க. ஸ்பூனோ நைஃபோ உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக ஹாஃப் அன் ஹவர் ஆகும், அதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டாம். கேக் எப்படி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த டின்னை வந்து இப்போ ஆற வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு தான் கேக் அதுலேருந்து எடுக்கணும். நீங்கள் சூடோடு எடுத்திங்கன்னா கேக் நல்லா வராது. நல்லாவே ஆறினோன்னு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எவ்வளோ சூப்பரான சாஃப்டான பனானா கேக் வந்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணிட்டோம். எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் நம்ம. பாருங்கள், நான் இப்போ எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அதை கட் பண்ணியே உங்களுக்கு காமிக்கிறேன். நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். முதல்ல நான் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் எந்த சைஸ்லையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவுமே சாஃப்டான எம்மியான டேஸ்டியான கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் நான் சொன்ன இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக கார்டனிங் எப்படி பண்ணலாம், அப்புறம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான Travel Vlogs, ஹாப்பியான Shopping Vlogs, நிறைய பியூட்டி டிப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னுடைய ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதிலே கிடச்சிரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.